இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம் ரசிகர்களுக்கு வணக்கம் நம்மளுடைய பிரஸ் மீடியா எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் டிடி நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பா அந்த டிடி ரிட்டர்ன்ஸ் அதுக்கு முன்னாடி படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கட்டும் செகண்ட் பார்ட்டா இருக்கட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் சந்தானம் நம்மளுக்கு தெரியும் நண்பர் எல்லாம் அதெல்லாம் மீறி நான் வந்து ஒரு ரசிகன் நான் வந்து அப்படிதான் நான் வந்து ஒரு படம் பார்ப்பேன் சோ அவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த பர்சனல் பாண்டுன்றதெல்லாம் வந்து நான் படம் பார்க்கும் போது ஓரம் வச்சிருவேன் நான் படம் பார்க்கும் போது நான் ஒரு ரசிகனா அந்த படத்து படம் எப்படி இருக்கு அப்படிதான் நான் பார்ப்பேன் சோ அப்படி பார்க்கும் வகையில ஒரு ஒரு படத்துக்கும் மெனக்கெட்டு அந்த படம் வந்து வித்தியாசமா ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டும் சரி செகண்ட் பார்ட்டும் சரி ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க அண்ட் இந்த ட்ரெய்லரும் பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கு எஸ்பெஷலி சந்தானமோட பாடி லாங்குவேஜ் அவரோட டைமிங் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ட்ரெய்லரில் ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மிஸ்டர் ஆர்யா நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் என்னன்னா சந்தானம் படம் வேற யாரோ படம் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா ஓகே பட் இது என்னன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கூட அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டோட ஒரு ஆள் இருக்கும் போது நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது இன்னும் பெட்டராகவே வரும் ஸோ கண்டிப்பா வந்து ஆரியாவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் படத்தோட டைரக்டர் பிரேம் என்னன்னா சந்தானம் சொல்லியிருப்பாரு பிரேம் முருகன் சேது என்னன்னா இப்ப இவங்க எல்லாரையும் எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்றது வந்து மனோதன் அந்த டைம்ல எல்லாம் வந்து என்னன்னா நான் சீன் பேசிருவோம் பேசி முடிச்சுட்டு சந்தானம் கிட்ட ஓகேதான் இது டைலாக் இதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம இந்த கேஷுவலாக கேரவனுக்கு போவோம்ல பார்த்தா தூரத்தில் ஒரு மூணு பேர் நின்று பயங்கரமா ஏதோ யோசிச்சுட்டே இருப்பானுங்க யார் ராய் இவனுங்க யாரு உள்ள விட்டது இவனுங்க பாட்டுக்கு ஒரு சைட்ல நின்று ஏதோ பயங்கரமா பேசிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன் திருப்பி ரிட்டர்ன்ல வரும்போது படத்தோட டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்க யாரா இவனுங்க படத்தோட டைலாக்லாம் பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தை கூப்பிட்டு யாரு நம்ம டைலாக்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டோடதான் சந்தானம் சொன்னது இல்ல சார் நம்ம டீம் தான் பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இத உங்களுக்கு சொல்ற அப்படின்னா அன்னையில இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு ஒரு ஒரு துளி கூட குறையல இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதுல வந்து பிரேம் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணிருக்காரு ஆல்ரெடி போன படமும் பண்ணாரு நான் இப்ப தான் பேசிட்டு இருந்தேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்த்துக்கள் பிரேம் அப்புறம் ஆஃப்ரோ மியூசிக் டைரக்டர் அவர் வந்து எப்படி சொல்ல மியூசிக் டைரக்டர்ஸ்னா நம்மளுக்கு பொதுவாக எப்படி தெரியும் அவங்க மியூசிக் பண்ற இதை வச்சு நான் இந்த மாதிரி மியூசிக் பண்றேன் சார் அது இதுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க பட் ஆஃபர் அப்படின்னா டேலண்ட்ஸ் அந்த புது புது டேலண்ட்ஸை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ ரீலி வெரி கிரேட் அவங்க மாதிரி ஒன்றும் நிறைய பேர் வரணும் கடவுள் கண்டிப்பா உங்களுக்கான ஒரு இடம் வந்து தமிழ் சினிமால குடிசு விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ ஐ விஷ் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மாறன் சார் அவர் சொன்ன மாதிரி ஒரு ரோல் ஏதாவது ஒரு அவரை ஒரு நடிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருப்பேன் மிஸ் ஆகிட்டே இருக்கும் பட் எனக்கு என்ன சந்தோஷம்னா அதை வந்து என்னால் பண்ண முடியாதத என் நண்பன் சந்தானம் பண்றாரு ஸோ தொடர்ந்து அவர் படங்கள்ல அவர் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன் கூடிய சீக்கிரம் நீங்க நடிக்கணும் சார் நம்ம படத்துல அண்ட் ரெடிங் கிங்ஸ்லி அவர் வந்து உங்களுக்கு வந்து கோலமாவை கோக்கிலால இருந்து தான் தெரியும் எனக்கு வந்து வேட்டை மன்னன்ல இருந்தே தெரியும் அந்த படத்துல வந்து இவரோட சீன்ஸுக்கு வந்து இவரோட டைலாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நெல்சன் கிட்ட சொல்றேன் நீ வேணா பாரு பெரிய காமெடினா வரப்போற நெல்சன் வந்து சிரிப்பான் இப்போ என்னன்னா நெல்சன் எந்த படத்துலயுமே இவர் இல்லாம எடுக்கிறதே கிடையாது சோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்காரு சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எண்டையர் டீம் ஆஃப் தில்லுக்கு நெக்ஸ்ட் லெவல் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க நம்ம ரவீனா நடிச்சிருக்காரு எல்லாருக்கும் கஸ்தூரி மேம் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் எனக்கு படம் ட்ரெய்லர் எல்லாம் பார்த்தேன் எனக்கு எல்லாமே ஓகே காமெடி மோட்டர் ராஜேந்திரன் கலக்கியிருக்காரு எல்லாமே ஓகே ஆனா எங்க டைரக்டர் கௌதம் மண்ணனை வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்க எதிர்பார்க்கவே இல்லை அது ஒரு விஷயம் மட்டும் சும்மா விட மாட்டவங்க பட் எனிவே வாழ்த்துக்கள் படம் வந்து வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் சந்தானம் சந்தானம் பத்தி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஆமா தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி லவ் யூ லவ் யூ டூ ஸோ சந்தானம் சந்தானம் பத்தி சொல்லணும்னா ஒரு ஒரு விஷயம் என்னன்னா எப்பவுமே நான் எங்கேயாவது வெளில போகும்போது என்ன பார்க்கும்போது ஏதாவது எதாவது டிஸ்கஷன் வரும் சினிமா பத்தி எதாவது இருப்போம் சார் நீங்க எவ்வளவு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க பட் தொடர்ந்து உங்களை பத்தி வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காருன்னா அது வந்து சந்தானம் தான் சார் அவர் வந்து எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி எந்த இன்டர்வியூவா இருந்தாலும் சரி எந்த மேலே இருந்தாலும் சரி எங்க அவரை பத்தி உங்க அவர் ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது உங்களை வந்து மென்ஷன் பண்ணாம அவர் இருந்ததே இல்ல அது என்ன சார் காரணம் நிறைய பேர் கேட்பாங்க அதுக்கு நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன் அதுதான் அதுதான் அவருடைய எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது நான் என்னைக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புறேன் ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்யலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்ல ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம் இல்ல ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுங்க இந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு யாருக்குமே எந்த ஹெல்ப்பும் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு சில பேர் அந்த நம்ம பண்ண ஹெல்ப் ஞாபகம் வச்சு அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க நிறைய பேர் அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாம ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க சோ ஒருத்தங்க ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா அவங்க மறந்துட்டாங்களா இல்லையா ஏறி மிதிச்சிட்டு போயிட்டாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது நம்மளுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான் நம்மளுடைய கேரக்டர் இதுதான் எனக்கு ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண பிடிக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அவ்வளோதான் ஸோ அதை நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டோம்னு சொன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காது ஸோ இதுலருந்து நான் சந்தானம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா அவரு எனக்காக சொல்லலை அவரு உண்மையிலேயே அதான் அவருடைய கேரக்டர் ஸோ அந்த பழச மறக்காம அவர் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய எல்லா டீமும் அவர் கூட இருக்காங்க ஸோ அது அவருடைய கேரக்டரை காட்டுது அண்ட் சந்தானத்தோட பெரிய ப்ளஸ் வந்து நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு இந்த டீம் மட்டும் இல்லை அவருடைய ஃபேமிலி ஸோ பசங்க எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்காங்க நான் சின்ன சின்ன குழந்தைங்களாம் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் வளர்ந்து வந்துட்டாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் சந்தானம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டர் அந்த ஒரு குணம் அவர் வந்து மாறாமல் இருக்கிறது தான் வந்து இன்னைக்கு அவரை வந்து மேலும் மேலும் உயிரை வச்சுக்கிட்டே இருக்குது கண்டிப்பா இந்த படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்துக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலா இருக்கும் வருது இந்த எஸ்டி ஆர் பார்ட்டி நைன்ல சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா இன்னைக்கு வந்து சினிமா வந்து காமெடி uh, வந்து ரொம்ப கம்மியா இருக்கு ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ பெரிய படங்கள் இப்போ ஒரு ஹீரோ படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷன் அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க ஸோ நாங்கள் பண்ற எல்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அக்ரெசிவான படங்களா இருக்கு ஸோ தமிழ் சினிமால ரொம்ப ஒரு ஜாலியா சாஃப்டா ஃபீல் குட் ஆன படங்களும் நிறைய வரணும் இப்போ ரீசெண்டா வந்து நம்ம எடிட்டர் நினைக்கிறேன் நீங்க அவரு வந்து இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்தேன் ரொம்ப அருமையா இருந்தது படம் அந்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எதுக்கு சொல்றேன்னா சந்தோஷமா ஹாப்பியான படங்களும் வந்து நிறைய வரணும் அது வந்து சந்தானம் மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப நாளா மிஸ் பண்றோம் ஸோ அவர் வந்து படத்துல ஹீரோவா நடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆரியாவோட இருக்கட்டும் இல்ல நானா இருக்கட்டும் அவருக்கு பிடிச்ச கேரக்டர்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மேடையில் அவரை கேட்டுக்கிறேன் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க சார் அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் நான் போன் பண்ணா போதுங்க அவர் என்ன படம் என்ன கதை எதுவுமே கேட்க மாட்டாரு அவர் எனக்காக கண்டிப்பா வருவாருன்னு தெரியும் அதே மாதிரி அவரு வந்து எனக்கு போன் பண்ணோட எனக்கு தெரியும் ஆடியோ லஞ்ச் வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அது வந்து ரெண்டு அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு இருக்கு அதனாலதான் நானும் அவர் வந்து தேவையில்லாம எதுக்கும் கூட மாட்டேன் அவரும் என்னை வந்து தேவையில்லாம இது பண்ண மாட்டாரு ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் கூப்பிட்டா வந்துருவாரு அதே தான் சரி நம்ம கூப்பிட்டா சந்தானம் வந்துருவாரு சோ அதனால கண்டிப்பா வந்து இனிமே நீங்க அதிகமா சந்தானத்தை வந்து நிறைய படங்கள்ல என்னமே பாப்பீங்கன்னு நம்பலாம்

படம் சொன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஐடியா பிரேம் வந்து ஒரு இப்போ வந்து அவர் சொல்றார் இல்லை காமெடி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க சொல்கிறாரு சொல்றாரு பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அவர்கிட்ட கதை கேட்க போகும்போது என்னதான் இவங்க வந்து புதுசாக பண்ணியிருப்பாங்க ஏற்கனவே மூணு பாட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் போனேன் பட் அவர் சொன்ன அந்த கதை அந்த ஐடியா வந்து ரொம்ப புதுசாக இருந்தது வெரி இன்ட்ரெஸ்டிங் அவர் ஃபர்ஸ்ட் கேட்டோன்னா அவர்கிட்ட சொன்னது வந்து நான் வந்து என்னன்னா இது நீ வந்து சொல்றது வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்கிரிப்டா பண்ணீங்கன்னா ஒரு பெரிய படமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் நான் ஸோ ஹி டுக் டைம் அது ஸ்கிரிப்டா பண்ணி முடிச்சுட்டு வரும்போது தான் பெருசா இருந்தது அந்த ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்ட் ஆக்சுவலா வந்து பட்ஜெட் வைஸும் ரொம்ப பெருசா இருந்தது சொன்ன வந்து வெங்கட் சார்ட்ட சொன்ன இந்த மாதிரி சார் இந்த மாதிரி சந்தானம் சார் நான் பண்றோம் சார் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் பெரிய ஸ்கிரிப்ட் பெரிய பட்ஜெட் ஆகும் அப்படி சரி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாரு நல்லா இருக்கு சார் கண்டிப்பா ஒர்க் ஆகும் அப்படி ஓகே பண்ணலாம் அப்படின்னாரு அதுக்கப்புறம் சொன்னா இல்லை சார் சந்தானம் சாருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அதெல்லாம் நீங்க தெரிவித்தாதான் அவர் வந்து ஃப்ரீயா ஒர்க் பண்ண முடியும் அப்படியா அப்படின்னாரு ஆ ஓகேப்பா என்னப்பா பிரச்சனை தொன்னொருன்னா இதே படம் பட்ஜெட்டோட பெருசாக இருக்கேப்பா அப்படின்னாரு அப்புறம் வந்து அது கூட இல்லாம அதுவும் தாண்டி அவர் வந்து பரவாயில்ல நீங்க பண்ணுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு பட் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி மே அனுப்புறேன் மிஸ்டர் கிஷோர் கிஷோர் சார் எங்க இருக்காரு சார் வாங்க மேல வாங்க இவரை அனுப்புறேன் இவரை நீங்கள சமாளிச்சீங்கன்னா நீங்க பலர்த்தரல அப்படின்னாரு இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னோட பார்ட் மெயினா பாத்தீங்கன்னா பிரேம மீட் பண்ணது சந்தன சாரை மீட் பண்ணது இவங்க ரெண்டு பேரையும் கிஷோர்ட்ட ஒப்படைச்சதுதான் எனக்கு தெரியும் அவ்வளவுதான் என்னோட பார்ட் இதெல்லாம் மீதி வந்து அவங்க வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப பிளான் பண்ணி பண்ண ப்ராஜெக்ட் தான் இந்த டபுள்ஸ் டபுள் நெக்ஸ்ட் டெபிள் அதுல மத கருத்தே கிடையாது ஏன்னா நான் ஒரு ஒன் வீக் முன்னாடி படம் பார்த்தேன் ஹாப்பி எல்லாரும் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க எவ்ரி டிபார்ட்மெண்ட் இஸ் சோ குட் ஸோ கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளாக் பஸ்டர் ஆகும்னு பெரிய நம்பிக்கையோட இருக்கேன் அண்ட் இதில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் சொல்லணும் தீபக் சார் அவர் அவர் கேட்டதை ஒன்று கொடுக்கறது ஒன்று பட் ஸ்டில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அவர் ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணார் ஆர்ட் டைரக்டர் மோகன் சார் டெய்லி ஒரு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பிரேம் சொன்ன மாதிரி டெய்லி மூணு வாட்டி அவரை கால் பண்ணி திட்டிருக்கேன் பரத் பிரதர் வந்து சிஜி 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 ஹரி எல்லாருமே வந்து இந்த படத்துல வந்து மிகப்பெரிய சப்போர்ட் தான் எனக்கு கொடுத்திருக்காங்க ஏன்னா இது ஒரு பியாண்ட் பியாண்ட் சினிமா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நிறைய எனக்காக பண்ணியிருக்காங்க அதுதான் நான் சொல்லுவேன் சோ அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார் ரியலி தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இது ஒரு அவங்க இது கொடுத்துருந்தா எங்கேயோ போய் நின்று பட் ஸ்டில் இந்த ப்ராஜெக்டுக்காக சந்தான சாருக்காக எனக்காக வந்து நிறைய பேர் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்ல அது வந்து வெரி ஹாப்பி கண்டிப்பா இத சொல்லி ஆகணும் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இப்ப ஜிஎம் சாராக இருக்கட்டும் செல்வகாம் சார் இருக்கட்டும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் தான் வந்து இந்த படத்துக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது சந்தானம் சார்னாலே எல்லாரும் கலாச்சி விட்டுறாங்கன்னு பயந்துருப்பாங்க அவங்களோட கேரக்டரும் சரி அவங்களோட இமேஜும் சரி ரொம்ப பக்காவா யூஸ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காரு சோ டெஃபினெட்லி நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும் தேங்க்யூ சோ மச் பிரதர் ஏன்னா இப்போ நான் அவர் ஸ்கூ சார் வந்து அவர் கூப்பிட்டோன்னு அவர் அக்செப்ட் பண்ணி வந்துக்கிட்டாரு இட்ஸ் ரியலி வெரி கைண்ட் ஆஃப் இம் ஏன்னா நாட் எவ்ரிபடி எல்லாருமே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக வந்து வருவாங்களா இல்லையான்னு தெரியாது பட் எஸ்டியா பிரதர் இஸ் ஆல்வேஸ் கிரேட் யூ பிரதர் யூ ஃபார் கம்மிங் அண்ட் கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகும் மே சிக்ஸ்டீன்த் ரிலீஸ் ஆகுது அண்ட் எல்லாரும் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க Uh, thank you so much. Thank you.